வணக்கம். பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியல் நாளை வெளியாகிறது. விரிவான செய்தி பார்ப்போம். பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியல் நாளை ஜூன் இருபத்தி ஏழு வெளியிடப்படுகிறது. தமிழகத்தில் நானூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் உள்ளன. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் கல்லூரிகள், அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள் என அனைத்து வகை பொறியியல் கல்லூரிகளும் இதில் அடங்கும். இந்த கல்லூரிகளில் பிஇ, பிடெக் படிப்புகளில் ஏறத்தாழ இரண்டு லட்சம் இடங்கள் அரசு ஒதுக்கீட்டு இடங்களாகும். இதை நோட் பண்ணுங்கள். இரண்டு லட்சம் இடங்கள் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள். அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு தான் கவுன்சிலிங் நடக்க போகுது. அதை தவிர மேனேஜ்மெண்ட் சீட்டு வந்து தனியாக இருக்கும். அது டைரெக்டாக காலேஜ் ஃபில் பண்ணிக்கும். ஸோ அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான கவுன்சிலிங் தான் நடக்க போகுது. அது இரண்டு லட்சம், ஏறத்தாழ இரண்டு லட்சம் இடங்கள் இருக்குது. இந்த இடங்களில் நடப்பு கல்வியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் சேருவதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு கடந்த மே ஏழாம் தேதி தொடங்கி கடந்த ஆறாம் தேதி முடிவடைந்தது. மொத்தம் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இங்க பாருங்கள், மொத்தம் சீட்டு வந்து ரெண்டு லட்சம் தான் இருக்குது. ஆனால் விண்ணப்பம் வந்து ரெண்டரை லட்சம் வந்திருக்கு. அப்போ கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. விண்ணப்பத்தை எல்லாத்துக்குமே வந்து சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இருக்கிற சீட்டு ரெண்டு லட்சம், விண்ணப்பம் வந்திருக்கிறது ரெண்டரை லட்சம். அனைவருக்கும் பத்து இலக்க எண்கள் கொண்ட ரேண்டம் எண் கடந்த பதினொன்றாம் தேதி ஆன்லைன் வாயிலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ரேண்டம் எண் ஒதுக்கப்பட்டதை தொடர்ந்து பொறியியல் சேர்க்கை சேவை மையங்களில் மாணவர்களின் சான்றிதழ்களை ஆன்லைனில் சரிபார்க்கும் பணி கடந்த பத்தாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி முடிவடைந்தது. இந்நிலையில் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் ஏற்கனவே அறிவித்தபடி பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பித்த மாணவர்களின் தரவரிசை பட்டியல் நாளை ஜூன் இருபத்தி ஏழு வெளியிடப்படுகிறது. சென்னை கிண்டியில் உள்ள மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தரவரிசை பட்டியலை வெளியிடுகிறார். மேலும் கலந்தாய்வு அட்டவணையையும் அவர் வெளியிடுகிறார். இந்த நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை செயலர் பொ சங்கர் அவர்கள், மாநில தொழில்நுட்ப கல்வி ஆணையர் ஜே இன்னசென்ட் திவ்யா அவர்கள், தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை செயலர் புருஷோத்தமன் அவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதுதான் செய்தி. ஸோ நாளைக்கு ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடுறாங்க அப்படிங்கிற செய்தியை பொறியியல் படிப்புக்காக விண்ணப்பித்திருக்கக்கூடிய மாணவர்கள் தெரிஞ்சுக்கிங்க. நாளைக்கு உங்களுடைய ரேங்க் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.